Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, எழுந்திரு உன் காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நடக்காத காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ண போகிறார். அதுவும் நீங்கள் காத்திருந்த காரியத்தை. இப்போ நம்ம சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். பாருங்க, நம்ம காரியம் வாய்க்கணும்னா நம்ம வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்கணும். அப்படி ஒப்புவிக்கிறது மட்டும் இல்லாமல் அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கணும். இப்படி நம்ம வழியை ஆண்டவருக்கு ஒப்புவிச்சு அவருக்கு மேலே நம்ம நம்பிக்கையாக இருக்கும்போது நம்ம காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். அந்த காரியங்கள் வாய்க்கும். வெகு காலமாக ப்ரேயர் பண்ணி காரியங்கள் வாய்க்காத பட்சத்தில் மனசோர்வடைந்து வேதனையோடு இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுட்ருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்கிற காரியங்கள் எதுவுமே நடக்கலையே ஏசப்பா, என்னுடைய காரியங்கள் எப்போ வாய்க்கும், எத்தனை வருடங்கள் நான் இதுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்ணீரோட நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை குறித்த ஒரு கவலை உங்கள் மனசுக்குள்ளே இருந்து பாரமாக அழுத்திட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் வாய்க்க பண்ண போகிறாரு. வாய்க்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கின காரியத்தை வாய்க்க பண்ணி உங்களை ஆசீர்வதிக்கிறது தான் அவருக்கு பிரியம். இப்போ இருக்கிற கால சிட்டிசனை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போகணுன்னா கொஞ்ச நேரம் நம்ம பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறது என்ன செய்கிறோம், சலிச்சுக்கிறோம். அது பஸ் வந்து கொஞ்சம் லேட் ஆன உடனே எந்த பஸ் நல்லா ஃபாஸ்ட்டாக போகுதோ அந்த பஸ்ஸில் ஏற நம்ம போகிறோம். ஆனால் ஆண்டவருக்கு காத்திருக்கிறது முழு மனசோட காத்திருக்கணும். அவர் வருவார், என்னுடைய வாழ்க்கையில் என் காரியத்தை வாய்க்க பண்ணால் அவர் வருவார், கண்டிப்பாக என் வாழ்க்கைக்குள்ளே அவர் வருவாருங்கிற ஒரு காத்திருப்பு நமக்கு வேணும். கொஞ்ச நேரம் லேட் ஆன உடனே ஐயோ வருவாரோ வரமாட்டாரோங்கிற அவ்விசுவாசம் வரக்கூடாது. நம்ம காரியங்கள் வாய்க்கணும்னா முழு மனதோட காத்திருக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் எப்படி ஆண்டவர் வருவாருங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக அவர் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வர்றது மட்டும் இல்லாமல் நம்ம காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்வார். எதிர்பார்த்த வேலை கிடைக்காம சோர்ந்து போய் முடங்கி போயிருக்கீங்களா? என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த எந்த ஒரு வேலையும் எனக்கு கிடைக்கலையே, எனக்குரிய ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருந்து இந்த வீடியோவை கேட்டுட்ருக்கலாம். உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, என் அருமையான மகனே, என் அருமையான மகளை எழுந்திரு அப்படின்னு சொல்கிறாரு. எழுந்திரு, கலங்காத, எழுந்திரு, உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன்னு சொல்கிறாரு. மனிதர்கள் வாக்கு கொடுப்பாங்க, செய்ய மாட்டாங்க. இன்றைக்கி உனக்கு நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வாய்னால் வாக்கு கொடுப்பாங்க. நம்மளும் அதை நினச்சி நினச்சி கண்டிப்பாக இவங்க வந்து இந்த காரியத்தை என் வாழ்க்கையில் செய்வாங்க அப்படின்னு சொல்லி நான் நம்பியிருப்போம். ஆனால் சந்தர்ப்ப சுச்சுவேஷன் சூழ்நிலையின் காரணமாக சில டைம் வந்து அவங்களால செய்ய முடியாமல் போகிறது உண்டு. ஆண்டவர் ஒரு காரியத்தில் வாக்கு கொடுத்தாருன்னா அது கொஞ்சம் லேட் ஆகலாம் கண்டிப்பாக. ஆனால் அது என்ன ஆகும், வாய்க்கும் அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் சொல்லுது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க புது பலன் அடைவாங்க, கழுகை போல் செட்டைகளை விரித்து பறப்பாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க. நீங்கள் எதுக்காக சோர்ந்து இருக்கீங்க? ஆண்டவர் உங்களை சோர்வுக்காகவா காத்திருக்கிற வச்சிருக்கிறாரு? இல்லைங்க. உங்களுக்கு காத்திருக்கிற வைக்கிறது எதுக்கு தெரியுமா? உங்களுக்கு ஒரு காரியத்தை ஆண்டவர் தந்தாருன்னா அந்த காரியம் ஒர்த்தானதாக இருக்கணும், விலையுயர்ந்ததாக இருக்கணும். ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்துக்கும் மனிதன் நம்ம கொடுக்குற தரக்கூடிய ஆசீர்வாதத்துக்கும் வித்தியாசம் உண்டு. மனிதன் ஆசீர்வாதம் வந்து அழிஞ்சு போயிடும், கொஞ்ச நாள் இருக்கும், அவ்வளோந்தான். ஆனால் ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம் அப்படி இல்லை, அழியாததா நித்திய நித்திய காலமாக நம்ம கூட இருக்கும். அதுதான் பரிசுத்தங்கிற ஒரு ஆசீர்வாதம். நம்முடைய பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினார் அல்லவா? நம்ம பாவங்கள் போக்குறதுக்காக தன்னையே பலியாக கொடுத்தார் அல்லவா? இன்னைக்கு உங்களுக்கு பாவத்தின் நிமித்தமாக ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் முதல்ல அந்த பாவம் கழுவப்படணும். ஆண்டவர் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் வந்தால் அந்த பாவங்கள் முற்றிலுமாக கழுவப்பட்டு பாவத்தினால் ஏற்பட்ட அந்த ஆசீர்வாத குலைச்சலை குறவை நீக்கி ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ண போகிறாரு. யோபுவோட வாழ்க்கையை நீங்கள் யோசித்து பாருங்க. யோபுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் இருந்தது. ஆனால் பிசாசால சோதிக்கப்பட்ட யோபு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அத்தனை ஆசீர்வாதங்களை இழந்து நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தான். ஆனாலும் யோபு ஆண்டவரை மறுதளிக்கலை, விசுவாசிச்சான். கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவரை துதிச்சிட்டு இருந்தார். ஆனால் அந்த கஷ்ட காலங்கள் நீங்கின பிறகு ஆண்டவர் அந்த யோபுவை ரெட்டத்தனியாக ஆசீர்வதித்தார்.
வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் பட்ட யோபு பழையபடியும் முந்தியிருந்த ஆசீர்வாதத்தை காட்டிலும் 2 மடங்கு ஆசீர்வாதத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டு யோபுவை ஆண்டவர் பெரிய அளவில் மாற்றினார். அப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்போ கஷ்டத்தின் மத்தியிலையும் கடனின் மத்தியிலையும் வேதனையின் மத்தியிலும் தான் வாழ்ந்துகிட்டே இருக்கீங்க. நான் ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணுறேன், ஆண்டவருக்காக நான் இடம் கொடுக்குறேன், ஆண்டவரை முழு மனசோடு நான் ஏற்றிருக்கிறேன், விசுவாசிக்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் ஏன் எனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆழ் மனதில் சில நேரம் கவலைப்படுவதுண்டு. இந்த கவலையெல்லாம் ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. ஏன்னா ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா நம்ம அந்த கஷ்டத்தில் முடங்கி போகிறதில்ல. திராணிக்கு மேலாக நான் உன்னை சோதிக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. நம்மளால் அதை தாங்க முடிய அளவு தான் அந்த சோதனை வேதனைகள் எல்லாம் வரும். ஆனால் அந்த சோதனைகளையும் வேதனைகளையும் நம்ம தாண்டி செல்லும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம் மிகுந்த வாழ்க்கையாக, நம்ம எந்த காரியத்துக்காக காத்திருந்தோமோ அந்த காரியம் வாய்க்க பண்ணி ஆண்டவர் ஆசீர்வதித்து நம்ம தலையை நிமிர பண்ண போகிறாரு. நான் ஆண்டவரே நம்பிட்டுருக்கிறேன், தலை குனிஞ்சிருவேனோ, நான் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்காதோ அப்படின்னு சொல்லி நினைக்கிற உங்களுக்கு தாங்க சொல்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் காரியத்தை நீங்கள் எதற்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். இப்போ நம்ம பைபிளில் யோபு 42ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை எடுத்து படிக்கும்போது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என அறிந்திருக்கிறோம். அவர் நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் செய்யணும்னு அவர் நினைச்சாரோ அதெல்லாம் தடைபடாமல் கரெக்டாக ஆண்டவர் செய்து முடிப்பார். அவர் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அறிஞ்சிருக்கிறாரு. மனசு அறிய முடியாது, ஆனால் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவாங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க வாழ்க்கையில் அவங்க எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுவேன்னு சொன்னவரை சோர்வோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு சோர்வை நீக்கி அப்பா அந்த காரியத்தை வாய்க்க பண்ண போவதற்காக நன்றி அப்பா. அதிசயம் பண்ண போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ண போறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.